Jeeva Today பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் அரசியல் ஆய்வாளர், மூத்த பத்திரிகையாளர், எழுத்தாளர் உமாபதி தமிழன் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் ஜீவா.
சார், இப்போ இந்த gpay அப்படிங்கிற இந்த பணமற்ற வர்த்தகம், அந்த விஷயம் மூலமாக இது ரொம்ப எளிதான வர்த்தகமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி நமக்கு மேலோட்டமாக தோன்றினாலும் இது மிகப்பெரிய அளவில் சாமானிய மக்களை பாதிக்கும்னு ஒரு 2.5 வருஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் ஜீவா டுடேல பேசுனீங்க. அந்த நேர்காணல் ரொம்ப பிரசித்தி பெற்ற நேர்காணல். 2.75 வருஷம் ஆச்சுன்னு நினைக்கிறேன். அந்த நேர்காணல் வந்து இதாக இருந்தது. இப்போ பார்த்தீங்கன்னா அது நேரடியாக கர்நாடகத்தில் நடக்க ஆரம்பிச்சு. வியாபாரிகள்லாம் gpay மூலமாக அந்த பண வர்த்தகம் செய்ய 90 விழுக்காடு இப்போ gpay தான். டீ கடை, வடை, ஒரு வடையும் ஒரு டீயும் சாப்பிட்டே இப்போ gpayல பண்ணக்கூடிய நிலை வந்துருச்சு. இப்போ அவர்களுக்கு வந்து டேக்ஸ் பேயருக்குள்ளே அவங்க வந்து இவ்வளோ டேக்ஸ் நீங்கள் பணம் புழங்குறீங்கன்னா, நாங்கள் அவ்வளோ பணம் புழங்குறோமான்னா பாரு, உனக்கு டேர்ன் ஓவர் எவ்வளோ ஆயிருக்கு பாரு, போக வரேன்னு காமிச்சு அவன் திரு திருன்னு முழிச்சு இவ்வளோ பணம் எனக்கு வரலையேன்னு சொல்லி இப்போ பலர் வந்து gpay நீ பயன்படுத்தாதீங்கன்னு பழனி கோவில், இது நம்ம திண்டுக்கல் பழனி, அந்த கோவில் வியாபாரிகள் கூட அந்த பூ பழம் தேங்காய் வைப்பாங்கல்ல, இல்லை இல்லை எதுவாக இருந்தாலும் பணமாக கொடுத்துருங்க, gpay இது வேணாம், அந்த QR code வேணாங்கிற மாதிரி நிலைக்கு வந்திருக்கிறதா இன்னைக்கு ஒரு செய்தி வந்துருச்சு. இப்போ இது எதை நோக்கி போகும்? இப்போ வாடிக்கையாளர்களும் வியாபாரிகளும் இதை மறுக்கிறாங்க. வியாபாரிகள் மறுக்கிறான், வாடிக்கையாளர் மறுக்கிற நிலைமையில் வரல. ஏன்னா அவன் பழகிட்டான், அது ஒரு தொந்தரவு இருக்குது. இப்போ எல்லாருமே அப்படி இப்போ gpayல கொடுத்து பழகிட்டான். வியாபாரிகள் மறுக்கக்கூடிய நிலைக்கு போயிருக்கிறாங்க. இது அடுத்த கட்டம் எப்படி போகும்?
அதாவது இதை வந்து ரெண்டு விதமாக பார்க்கணும். இந்த பூ பழம் விற்க சிறு வியாபாரிகள் இருக்காங்கல்ல, டெய்லி ஒரு 1000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறவங்க, 2000 ரூபாய்க்கு வியாபாரம் பண்ணுறவங்க, 5000 ரூபாய் வரைக்கும் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா, இந்த இந்தியன் கவர்மெண்ட் வந்து ரெண்டு விதமாக, இது ஒன்றுமே கிடையாது. மீன் இருக்குல்ல, புழுவுக்கு ஆசைப்பட்டு வந்து மாட்டிக்கிறோம் தூண்டில். என்ன இந்த gpay, கூகுள் பே, இந்த பே எல்லா பேயுமே வந்து ஒரு புழு மாதிரி தான். எளிதாக ஒரு விஷயத்தை ஆக்கிட்டு அந்த வலைக்குள்ளே விழுக வச்சு அவன் ஆட்டையை போடுறது தான் பிளான். ரெண்டு விஷயம் இந்த அரசு செஞ்சுருந்தா பிரச்சனை இல்லை. என்ன அப்படின்னு ரெண்டு விஷயம் இருக்குது. அதில் ஒன்று செஞ்சுருந்தா மட்டும் பரவாயில்ல, இது நியாயமாக படுதுன்னு பார்க்குற மாதிரி. இதை எப்படி சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படங்கள்லாம் காட்டுவாங்க. ஜெய்சங்கர் படம், பழைய படம்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய. நீங்கள் வந்து திரைப்பட ரசிகர் பலரும் பார்த்துருப்பாங்க. எப்படின்னா என்ன பண்ணுவாங்கன்னா, வில்லைங்க வந்து ஒரு ஒரு பொண்ணை துரத்திட்டு வருவாங்க.
அது பயந்துக்கிட்டு என்ன பண்ணும், ஐயோ நம்மளை கற்பழிக்க துரத்துறாங்க நடுராத்திரில், மழை வேற பெய்யுது மாட்டிக்கிட்டோன்னொடனே என்ன பண்ணுவாங்கன்னா, அங்கே ஒரு காட்டு பங்களா இருக்கும், அதை நோக்கி ஓடி வரும். நீங்கள் பழைய சிலுக்கு படத்துலலாம் பார்த்தீங்கன்னா இப்படி தான் நடக்கும். விரட்டிட்டு வந்தோடனே டப்புன்னு அவங்க வீட்டுக்குள்ளே போகுதுன்னொடனே ஓடிடுவாங்க. உடனே இந்த பொண்ணு, ஆஹா நல்ல வேளை ஒரு வீட்டில் லைட் எரியுது, தனி பங்களா வீட்டில் அப்படின்னு உள்ளே புகுந்தா வில்லனே அங்கே தான் இருக்கும். துரத்திட்டு வர சொன்னவனே அவனாக தான் இருப்பான். அப்புறம் கற்பழிப்பு நடந்துடும். அது பெரிய அது
அது காட்டுப்பாங்கனாலா ரேப் நடக்கிறதுக்காண்டியே இருக்கும்.
இருக்கும். ஆமாம், அந்த ஆனால் இந்த பொண்ணுக்கு அந்த காட்டு பங்களா ரேப் பங்களான்னு தெரியாது.
அது என்ன கண்ட்ரோல் வருது போய் மாட்டிக்குவாங்க.
ரெண்டு பேர் விரட்டுறான் நம்மளை கற்பழிக்கிறதுக்கு, நம்ம கற்பை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் அப்படின்னு ஓடி போய் ஒளிய போகும்ல, அவன் உள்ள தூக்கிடுவான். ஆஹா வந்து லட்டொக்கா மாட்டிடுச்சு அப்படின்ற மாதிரி துரத்துறானே காப்பாற்றுங்க கவலைப்படாங்கன்னொடனே அவர் வந்து டேய் யாரா நீன்னு ஓடிடுவாங்க.
ஃபர்ஸ்ட் அவர்கிட்ட கேட்கும், ஐயா என்னை துரத்துறாங்க, என்னை காப்பாத்துங்க.
உள்ளே வாமா அப்படின்னு கதவை சாத்திட்டு இவன் முடிச்சுருவாங்க. இது பல படங்களில் 80களில் 70 படம் எல்லா படத்துலையும் இப்படி ஒரு சீன் இருக்கும். எல்லா படத்தும் பெரும்பாலும் ரஜினி படம், கமல் படம், இதே தான் மத்திய அரசு. இப்போ இதே இது வந்து ரெண்டு விதமாக பார்க்கலாம். உண்மையிலே அந்த மனிதன் ஒரு நல்ல மனிதன், ஒரு அப்பாவி மனிதன், ரைட்டா? அந்த பங்களாவில் இருக்கான். இப்போ ஜீவாவை போன்ற ஒரு மனிதன் இருக்காங்க. ஒரு பெண்ணை துரத்தி கொண்டு வரீங்களான்னு அந்த ரெண்டு பேர் துரத்திட்டு வந்து ஓடினோடனே நீங்கள் என்ன பண்ணுவீங்க? காப்பாற்றி இது பண்ணி உடனே போலீஸ் ஃபோன் அடித்து ஒரு பெண்ணை இப்படி துரத்தி வருகிறார்கள், இவர்கள் இந்த பெண்ணை வந்து உரிய இடத்துல ஒப்படைச்சிருக்காங்கன்னா உடனே போலீஸ் வரும், கூட்டு போய் அவங்க சொந்த வீட்டில் ஒப்படைச்சிரும். இதுவும் பண்ணலாம், இதுவும் பண்ணலாம். ஆனால் அந்த பொண்ணு என்ன நினைக்கும், இந்த பங்களாவில் போனால் தப்பிச்சிடலான்னு தான் நினைக்கும். ஆனால் ஒரு பக்கம் பார்த்தீங்கன்னா கற்பை இழந்துரும், இல்லைன்னா காப்பாற்றப்படும். இதுதான் மத்திய அரசு இந்த gpay வச்சு, ஜிபேன்ற அடியாட்களை வைத்து இந்திய மக்களை துரத்திட்டு வரான். அந்த மக்கள் ஒளிந்து கொள்வதற்காக கணக்கு நம்ம கரெக்டாக கொடுக்கணுன்றக்காக கொடுக்கும்போது அங்கே மாட்டிக்கிறோம் பேங்க்கில். மக்கள்னா நினைக்கிறான், ஜிபேல வந்துன்னா டக்குன்னு பேங்க்கில் போய் விழுதுல, எது கையில் காசை வச்சுட்டு சுற்றிட்டு இருப்பானே, இப்படி சூடம் காட்டுற மாதிரி காட்டுறான், 4 ரூபா 5 ரூபா 50 ரூபா 20 ரூபான்னு டப்புன்னு நம்ம அக்கௌண்ட்டில் விழுகுது. நம்ம வேணும்னா இன்னொருத்தனுக்கு சூடம் காட்டி சரி பண்ணிக்கலாம்னு சொல்லி ஏழை மக்கள் படிப்பு இல்லாத நினைக்கிறான். ஆனால் நீ சூடம் காட்டினேன்னா கடைசியில் நீ இப்போ உனக்கு சமாதி தான்ன்றது எப்போ தெரியுது? இப்போ தெரிய வருது. புரியுதா உங்களுக்கு? அப்போ இந்திய அரசு வந்து ஜிபேயை கொண்டு வந்திருக்கு, உலகத்தின் நம்பர் 1 இருக்கு. எப்படி
இல்லை, மற்ற நாடுகளையும் இருக்குல்ல அது.
உலகத்தின் நம்பர் 1 இந்தியா தாங்க.
இந்தியா தான்.
gpay, இந்த இப்போ phone pay, இந்த இப்போ டிஜிட்டல் பேமெண்ட்ல உலகத்திலேயே முன்னோடி யாருன்னா இந்தியா தான்.
நுகர்வோர் இங்கே தான் அதிகமாக இருக்கானோ?
அப்படி இல்லைங்க, இந்த டெக்னாலஜியை இம்ப்ளிமெண்ட் பண்ணி சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணது இந்தியா. அப்படி இருக்கும்போது கிட்டத்தட்ட 2 லட்சம் கோடிக்கு மேலே டேர்ன் ஓவர் ஆகுது ஜிபேல மட்டும். புரியுதா? ஸோ வந்து இப்படி இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, சரி ரைட், இது மக்களுக்கு
இது கார்டுக்கும் அதே கணக்கு தானே வரும் பேங்க்ல? அதே
கார்டுக்கு வேறங்க. கார்டுனா இப்போ ஏழை மக்களுக்கு கார்டு பின்னு மண்ணாங்கட்டிலாம் கேட்கும்ல. அது gpay அப்படி கிடையாது. இல்லை, ஒரு ஏழை ஒரு பூ விற்கக்கூடிய பெண் கூட என்ன பண்ணலாம், ஒரு ஃபோன் வாங்கி வச்சுக்கிட்டு அக்கௌண்ட் ஆரம்பிச்சிட்டா போதும். இதை அமுக்குமா, இதை காட்டு, இதில் எவ்வளோ பணம்னு இதில் போட்டேன்னா போயிரும்னா எளிதான இல்லை. கார்டு வாங்கினா கார்டை உரசணும், புரியுதா? கார்டுக்கு ஒரு கவர் போட்டு வைக்கணும், பர்ஸு வைக்கணும். கார்டுன்றது வேறு, ஜிபேன்றது வேறு. கார்டை விட அட்வான்ஸ் தான் gpay. அப்படியே இப்படி காட்டிட்டு போயிட்டே இருக்கலாம். கார்டை 2 ரூபாய்க்கெல்லாம் உரச முடியுமா? பபுள் கம் வாங்கி தின்ட்டு ஜிபேல போடுறான் காசு, கடல மிட்டாய் வாங்கிட்டு ஜிபேல போடுறான், 12 ரூபாய் டீ குடிச்சு ஜிபேல போடுறான். கார்டை போய் உரச முடியுமா? அதில் அதை போட்டு அந்த மிஷின் சர்வர் வந்து. ஸோ இப்போ இது என்ன பண்ணுறாங்கன்னா, இவங்க போட்ட திட்டம் என்னென்னா, ஒன்று வந்து இது அட்வான்ஸ் திட்டமாக இருக்குன்றது பாராட்டப்பட வேண்டியதுனாலும், இவரோட உள்நோக்கம் அந்த பிள்ளையை வந்து கடத்திட்டு வந்து ரவுடிகளை வச்சு விரட்டிட்டு வந்து நம்ம இது பண்ணணுன்றது தான். இந்திய மக்களை கெடுத்து குடிச்சவராக்கணும், நாசப்படுத்தணுன்றக்காக என்ன பண்ணுறான், நீ எளிதாக செய்யலாம், நீ வா, நீ வந்து ஸ்கேன் பண்ணேனாலே உன் பணம் அப்படியே உன் அக்கௌண்ட்டுக்கு போயிடும், நீ இன்னொருத்தர் கொடுத்தா அப்படியே ஸ்கேன் பண்ணேன்னா அவனுக்கு போயிடும், நீ எதுக்கு கஷ்டப்படுற அப்படின்னு சொல்லிட்டு அப்போ இந்த பணம் எவ்வளோ வருதுன்னு பார்த்துட்றான். ஓ, ஒரு நாளைக்கு உனக்கு 2000 ரூபா 3000 ரூபா டேர்ன் ஓவர் பண்ணால் என்ன ஆச்சு? 10 நாளைக்கு 30,000, மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு? ஒரு 90,000. பூ விற்கிறோமா எவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணுது மாதத்துக்கு? 90,000. வருஷத்துக்கு எவ்வளோ? 9 லட்சம். அது லட்சத்தை பார்த்துருக்குமா கண்ணில்?
இல்லை, இந்த கணக்கு ஏங்க, ஒரு பணம் சுழலுவது என்பது வேற, எங்க கையில தங்குறதுங்கிறது வேறங்கிறது ஒரு பொதுவான வணிக. இதுக்கு பெரிய பிகாம் காமர்ஸ்லாம் படிச்சிருக்க வேண்டியது இல்லை. இப்ப நான் கொடுக்குறேன் வாங்குறேங்கிறது போய் என் கையில எது லாபம் நிக்குதோ அதுதானே என் வருமானம், அதுதானே என் கணக்கு.
அதுதான் ஜிஎஸ்டியில் கிடையாது.
ம்.
இந்த கூமுட்டை கூவைங்க வந்து நேற்று ஒரு மலர் பத்திரிகையில் போட்டிருக்கேன். வந்து சிலர் மிரட்டுகிறார்கள், சிலர் வதந்தியை பரப்புறாங்க. லூசு கூவைங்களா? இந்திய அரசு என்ன சொல்லியிருக்குன்னா, ரெண்டு சொல்லியிருக்கு. ஒன்று வந்து சர்வீஸ் ஓரியன்ட் பிஸ்னஸ்னால் 20 லட்ச ரூபா வரைக்கும் நீங்கள் வருஷம் டிரான்சாக்ஷன் பண்ணலாம். புரியுதா உங்களுக்கு? விற்று மாற்றி விற்கிறது, வாங்குறது விற்கிறதுனா 30 லட்ச ரூபா சீலிங் வச்சு 40 லட்ச ரூபா வச்சுருக்கேன் சீலிங். 40 லட்ச ரூபான்றது வாங்கி விற்கிறதுல கண்மூடி கண்ணு திறக்கிறதுக்குள்ள போயிடும். ஒரு அரிசிக்கு எவ்வளோங்க கிடைக்கும்? ஒரு கிலோ அரிசி விற்றா எவ்வளோ கிடைக்கும்? 1 ரூபா கிடைக்குமாங்க? 50 காசு கிலோ கிடைக்குமா? ஆனால் ஒரு கிலோ அரிசி எவ்வளவு? 75 ரூபான்னு வைங்க. 75 ரூபா அரிசியை 76 ரூபாய்க்கு விற்கலாம், அதுக்கு மேலே விற்க முடியாது. அப்போ முதலீடு எவ்வளவு? 10 கிலோவுக்கு எவ்வளவு? 750 ரூபா. 100 கிலோவுக்கு எவ்வளவு? 7500 ரூபா. ஒரு 100 கிலோ மூட்டையை விற்றீங்கன்னா 7500 ரூபா அசல். அதை எவ்வளோக்கு மாற்றி விடணும்? 7600 ரூபாய்க்கு மாற்றி விட முடியும். அவ்வளோதானே மாற்றி விட முடியும் 100 ரூபாய்க்கு. அப்போ உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ வரும், எவ்வளோ போகும், நீங்கள் எவ்வளோ கொடுத்து வாங்கணும்? இப்போ 10 மூட்டை வாங்கினா 75,000 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னா தான் 700 ரூபா கிடைக்கும் உங்களுக்கு.
வாங்கி அதை ஆமா
அப்போ 10 நாளைக்கு எவ்வளோ ஆச்சு? 7.5 லட்ச ரூபா ஆச்சு. மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 25 லட்ச ரூபா. வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 2.5 கோடி. டேர்ன் ஓவர் எவ்வளவு? 2.5 கோடி. உங்களுக்கு கிடைக்கிறது எவ்வளவு? ஒரு மூட்டைக்கு 750 ரூபா. ஸோ மூட்டைக்குன்ற 10 மூட்டைக்கு 750 ரூபா தான், 700 ரூபா தான் கிடைக்கும்.
அப்போ இது உங்களுக்கு லாபம். இந்த இது 25 கோடி வருஷத்துக்கு டேர்ன் ஓவர் பண்ணுறீங்க, 25 கோடின்னு வச்சுக்கோங்க, வருஷத்துக்கு டேர்ன் ஓவர் காட்டுதுன்னு வச்சுக்கோங்க, உங்களுக்கு எவ்வளோ கிடைக்கும்? 1 கோடி கிடைச்சிருமா? கிடைக்காது. உங்களுக்கு எவ்வளோ கிடைக்குன்னா ஒரு 25 லட்சம் கிடைக்கும். 25 கோடி முதலீட்டுக்கு வருஷத்துக்கு எவ்வளோ கிடைக்கும்? 25 லட்சம் கிடைக்கும். இவ்வளோதான். அந்த 25 லட்சத்தை நீ கணக்கில் எடுத்தால் பரவாயில்ல. 25 கோடின்னா நான் தெரிச்சு ஓடிடுவான், தெரு கோடிக்குள்ளே போயிடுவான். புரியுதா உங்களுக்கு?
அப்போ அந்த அந்த கோடிக்கு இவன் டேக்ஸ் கட்டணும்.
கணக்கு காட்டணுன்றான்.
ஆ ஆ ஆ.
கணக்கு காட்டணுன்ற போது உங்கள் ஆட்டம் முடிஞ்சுச்சு. அப்போ நீங்கள் என்ன ஆகும்? ஒரு ஆடிட்டரை பிடிக்கணும்.
ம் ம்.
அவருக்கு வருஷத்துக்கு ஒரு 15,000 ரூபா கட்டணும், கொடுக்கணும்.
ஆமாம். எப்பா இது எதுவுமே என் கையில் இல்லை, என் கையில் போனது இதை சொல்லு.
இதை கணக்கு காட்டணும். அப்போ இந்த கணக்கு எல்லாமே சில்லறை கணக்கு, போன செலவு கணக்கெலாம் வராமல் உங்கள் கணக்கில் நீங்கள் கோடீஸ்வரன் ஆயிடுறீங்க அப்படின்னு கவர்மெண்ட் சொல்லுது.
ம்.
நம்ம பிச்சைக்காரனாக இருக்கோம், நம்மளை கோடீஸ்வரனா கவர்மெண்ட் சொல்லி நம்மகிட்ட இருக்கிற காசு
ஆனால் அரசு பார்வையில் இவன் கணக்கு காட்டாம பணத்தை பதுக்குறான் அரசு பார்வையில்.
பார்த்துக்கிறான் அப்படின்னு சொல்லி ஆட்டையை போட்டுருவாங்க.
ம் ம்
இதுதான் ஜிஎஸ்டி கொள்ளையடிக்கிற.
ம்.
அது போக இந்த வரக்கூடிய வருவாய்க்கும் நீங்கள் வந்து என்ன பண்ணுறீங்க? இன்கம் டேக்ஸ் பிடிச்சிடுறீங்க. இப்போ எது எதுக்கு தாண்டா வரி கட்டுறது? காலையில் ஒருத்தன் வந்து போகிறான் அப்படின்னா அவன் டீசலில் வச்சு அடிச்சிடுறீங்க, 30% அடிச்சிடுறீங்க, 30-35%. ஒரு 100 ரூபா டீசல் போகிறான், 35 ரூபா அதில் அடிச்சிடுறீங்க. மீதி 65 ரூபா தான் என் காசு. அதில் போய் வாங்கக்கூடிய இதுக்கும் இதுக்கு டேக்ஸு, அதுக்கு டேக்ஸு, நான் சாப்பிட போனால் டேக்ஸு, செருப்பு வாங்கினா டேக்ஸு, எல்லாத்துக்குமே டேக்ஸ் போட்டு கொண்டீங்கன்னா என்னங்கடா அர்த்தம் அது அப்படின்ற மாதிரி என்ன பண்ணிட்டாங்கன்னா, முதல்ல இந்த 2-3 வருஷமாக நம்ம 2.5 வருஷத்துக்கு முன்னாடி என்ன சொல்லியிருப்போம்னா, இது வரப்போகுது, உங்களுக்கு தெரியாமல் பண்ணிகிட்டு இருக்கீங்க, உங்களை வந்து ரிசர்ச் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, எவ்வளோ பூக்காரம்மா எவ்வளோ டேர்ன் ஓவர் பண்ணுது, இளநீ விற்கிறவர் எவ்வளோ பண்ணுறாரு, சுண்டல் விற்கிறவர் எவ்வளோ பண்ணுறாரு, பலசர கடைக்காரர் எவ்வளோ, ஆட்டு சொல்லினா கறிக்கடைக்காரர் எவ்வளோ டேர்ன் ஓவர்னு பார்த்தீங்கன்னா 100 கோடிக்கு மேலே வரும்.
நம்ம கறிக்கடைக்காரரை உதாரணம் எடுத்து பேசணும். கறிக்கடைக்காரர், ஆமாம், 3 ஆடு, ஆமாம், ஒரு 5 ஆடு வாங்கினாருன்னா தீபாவளிக்கு அது வெற்றி.
கறிக்கடைக்காரெல்லாம் 10 வருஷத்தில் 100 கோடி வரும் டேர்ன் ஓவர். ஆமாம், தீபாவளிக்கு இல்லைங்க, வெள்ளி சனி ஞாயிறுக்கு ஆடு வாங்கினா சொல்லு, தீபாவளிக்கு எதுக்கு போயிட்டீங்க?
ம் ம் ம்.
வார வாரம் 10 ஆடு வெட்டினாலே அவன் இப்போ மாதத்துக்கே அவனுக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா கிடைக்கும் லாபம். அதுக்கு இன்கம் டேக்ஸ் கட்டுறான், கட்டணும். அதை வேணா சொல்லு. அது டேர்ன் ஓவர் கணக்கில் போட்டிங்கன்னா என்ன ஆகுது?
இப்போ இன்கம் டேக்ஸ் தனி, ஜிஎஸ்டி தனி,
ஜிஎஸ்டின்றது வேறு, இன்கம் டேக்ஸ்ன்றது வேறு.
ரெண்டையும் தனித்தனியாக கட்டணும்.
ஆமாம், அப்புறம் என்னது?
ம்
இன்கம் டேக்ஸ் வேறு, ஜிஎஸ்டி வேறு. அப்போ நீங்கள் 40 லட்சம் சீலி வச்சு 40 லட்சம் வரைக்கும் நம்ம டேர்ன் ஓவர் பண்ணலாமா அப்படின்னு சொல்கிறது. சாதாரண அரிசி வியாபாரியே 4 கோடிக்கு டேர்ன் ஓவர் பண்ணுவோம் வருஷத்துக்கு.
ம்.
டேர்ன் ஓவர் கணக்கு பார்த்தா புரியுதா உங்களுக்கு? டேர்ன் ஓவருக்கும் இதுக்கும் புரியுது இல்லை அப்படின்னு.
அதான் அதான்.
தக்காளி கூடக்காரன் இப்போ ஒருத்தனுக்கு 26 லட்சம் ஃபைன் போட்டிருக்காங்க, 29 லட்சம் 27 லட்சம் போட்டிருக்காங்க. யார்?
ம்
கர்நாடகாவில் தக்காளி வியாபாரி.
அவன் அலறி அடித்து நான் 1.5 கோடிக்கு பிஸ்னஸ் பண்ணான் அப்படின்னு சொல்லி பார்த்தா அக்கௌண்ட்டில் 1.5 கோடி டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு. எப்படின்னு பார்த்தா அவன்கிட்ட 5 பைசா கிடையாது. வீட்டில் போனால் பழைய பாத்திரம் நெளிஞ்சு போன இதுதான் வச்சுருக்கான், அதில் தான் சோறாக்கி தின்றாங்க. அவனை 1.5 கோடி டேர்ன் ஓவர்ன்றாங்க.
ம்.
என்னடான்னு பார்த்தா 1.5 கோடி ஆயிருக்கு.
ம்.
எப்படி ஆயிருக்குன்னு பார்த்தா அவன் வந்து தண்டல்காரன்ட்ட டெய்லி தவணைக்கு வாங்குறான். 10 நாள் தவணை, 5 நாள் தவணை, ஒரு வாரம் தவணைக்கு வாங்குறான்.
ம்.
25,000 ரூபா வாங்குறான். அவன் 1000 ரூபா எடுத்துகிட்டு கொடுக்குறான் போல. 24,000 ரூபா கொடுக்குறான்னா 24,000 ரூபாய்க்கு 24 கூட தக்காளி வாங்குறான்.
ஆமா, எடுக்கும்போதே அந்த இது எடுத்து தான்
அதை 2 கூடை 3 கூடை 4 கூடைன்னு விற்கிறான். அவன் பூரா gpayல போடுறான். அப்போ எவ்வளோ? 24,000 ரூபாய்க்கு தக்காளி வாங்கி 26,000 ரூபாய்க்கு விற்கிறான். அதில் 2,000 ரூபாய் கேஷாக வருது. 24,000 ரூபா எதில் வருது? gpayல வருது. வந்த காசை திருப்பியும் அவனுக்கு அவன் வந்து தக்காளிக்காரன் இல்லை, தக்காளிக்காரன் என்ன கேட்குறான், நான் காசாக கொடுன்றான்.
தண்டலுக்கு திருப்பி. ஆ.
சரின்னு பேங்க்கில் போய் ஏடிஎம்மில் வித்ட்ரா பண்ணுறான்.
ஆ.
திருப்பி தக்காளிக்காரனுக்கு கொடுக்குறான், வாங்குறான். திருப்பி அவனுக்கு gpayல வருது. திருப்பி gpayல அவனுக்கு போடுறான். இப்படி மாற்றி மாற்றி போடுறான். வாரத்துக்கு ரொட்டேஷன் எவ்வளோ ஆச்சு? 10 நாளைக்கு 2.5 லட்சம்.
2.5 லட்சம். ஆ, ஆ.
அது போக சில்லற லாபம் எங்கெல்லாம் சேர்த்தா 3 லட்சம் ஆயிடுது.
அதைத்தான் இவன் டாக்ஸுக்கு பணமா எடுத்துக்கிறான்.
3 லட்சம் ஆச்சுங்க மாதத்துக்கு. இப்போ வருஷத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 30 46 லட்சம் ஆச்சு.
நான் ஆமா.
அப்போ 40 லட்சத்துக்கு மேலே சீலிங் இப்போ கிராஸ் ஆயிடுச்சு.
ம்.
நீ 2 வருஷமாக கணக்கே கொடுக்கலன்னு சொல்லி 27 லட்ச ரூபா ஃபைன் போட்டிருக்காங்க.
ம். அவன் அப்படி தலைகால் புரியாம
தலைகாலத்தையே வைக்க நான் 5 பைசாக்கு வழி இல்லாமல் 25,000 ரூபா அவன்கிட்ட தண்டல்காரன்ட்ட வாங்கி 10 நாளைக்கு ஒருத்தன் மாற்றிக்கிட்டு இருக்கேன்.
மாசம் 18,000 வந்தா பெரிய விஷயம் எனக்கு.
பெரிய விஷயம். நீ வந்து இப்போ கடை வாடகை போக பிள்ளை குட்டிலாம் கஞ்சி குடிச்சிக்கிட்டு இருக்கு, எப்படா 27 லட்சம் போட்டேன்னா பாரு உன் அக்கௌண்ட்டில் பாரு, 1,22,00,000 ரூபா டிரான்சாக்ஷன் பண்ணியிருக்கேன்.
ம்.
நீ இதையே சொல்லலைன்னு.
அப்புறம் மாசம்
எனக்கு எழுதப்படி தக்காளி வெங்காயத்தை தவிர எனக்கு எதுவுமே தெரியாதுன்றான்.
<laughs> அவன் மாசம் 10 லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கிற கணக்கு.
வண்டி லாரி, தண்ணி லாரி, தக்காளி, இப்போ வெங்காயம். அந்த இதில் சங்கர் படத்தில் ஒரு பாட்டு இருக்கும்ல,
ம். ம்.
அந்த மாதிரி பேட்டரா பாட்டில் வரும்ல,
ஆ, சைதாப்பேட்டை, குரோம்பேட்டை.
பேட்டை ராணிப்பேட்டை அப்படின்ற மாதிரி பேட்டரா அப்படின்ற மாதிரி தக்காளி வெங்காயம் உருளைக்கிழங்கு இதை தவிர எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு எங்கடா கணக்கு போட்டு 27 லட்ச ரூபா போட்டிருக்கீங்க ஃபைனு
நீ சொல்ற கணக்கு தான் மாசம் 10 லட்சத்துக்கு மேல சம்பாதிக்கிறேன்டா அப்படின்னு.
அப்படின்னு காட்டுது இல்லை, கணக்கு வந்துட்டு போகுது இல்லை.
ம். ம்.
ஒருத்தன் இவங்க என்னன்னு தெரியாமல் சூடம் காட்டுற மாதிரி காட்டிகிட்டு இருக்காங்க gpayல. ஒருத்தன் வர்றான், 5 தக்காளி கூட 5000 ரூபா கொடுத்துட்றான். gpayல போட்டாச்சு பார்த்திக்கா, வந்துச்சா வந்துருச்சு ரைட்டு. திருப்பி இன்னொருத்தன் வரான், அவனுக்கு இவன் வந்து ஒரு 3000 ரூபாய் கொடுக்குறான் லாரிக்காரனுக்கு, அவனுக்கு போகுது.
ம்.
இன்னொருத்தன் வரான், இன்னொரு 7000 ரூபாய்க்கு தக்காளி கூட வாங்குறான். இப்படி கூட்டி கழித்து பார்த்தா அன்றைக்கி ஒரு நாள்லேயே இவனுக்கு டேர்ன் ஓவர் 40,000க்கு வந்துடும்
அவன் அடுத்த நாள் போய் தண்டல்காரனுக்கு பணம் கட்டணும்.
அந்த வாரத்தில்.
ஆமா.
இதை பூரா போட்டால் ஏடிஎம்ல அவன் சொல்ல தண்டல்காரன் அவன் விவரமாக இருப்பான். சேட்டு, அடகு கடை வச்சுருக்கவன், வட்டிக்கு வரவன், இவன் எவனுமே வந்து gpay use பண்ணவே மாட்டான்.
ஆ. ஓ அப்படியா? மார்வாடிகள் யூஸ் பண்ண மாட்டாங்க மேக்ஸிமம்.
போய் பாருங்கள். நீங்களாம் பணக்காரங்கனால அடகு வைக்க போக மாட்டேன். நாங்கள் எங்களை போகிற ஏழைகள் அப்பப்போ போய் நகை அடகு வைக்கிறது, வாடகை கொடுக்குற பத்தலை காசு பத்தலைன்னு போவோம். அதனால எங்களுக்கு அந்த அனுபவம் இருக்குது. உங்களுக்கு அந்த அனுபவம் இருக்காது.
நாங்க தங்கமே பயன்படுத்துறது அந்த அளவுக்கு ஏழைகள்.
அதைத்தான் சொல்கிறேன்.
நீங்க எல்லாம் தங்கம் வைத்திருக்கிறதுனால அடை வைக்க போறீங்க. நாங்க தங்கமே பயன்படுத்துறது இல்லையே.
அதான் எல்லாமே கேஷாக டீல் பண்ணுறது. உங்களுக்கு இப்போ உங்களை மாதிரி எல்லாரும் தெளிவாக இருந்துட்டால் பிரச்சனை இல்லைன்றது தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
எல்லாமே கேஷில் டீல் பண்ணுங்கள். இது பேடிஎம் மீடிஎம் போனீங்கன்னா வேணா உங்கள் தலையில் வந்து விடிய போகுதுன்னு நம்ம 2.5 வருஷத்துக்கு முன்னாடி சொன்னோம். இன்றைக்கி விடிஞ்சிருக்கு. இன்றைக்கி கர்நாடகா அப்புறம் தீ எல்லா பேரும் கிழிக்கிறான் போட்டு.
ம்.
எவ்வளோ ஒருத்தருக்கு தக்காளிக்காரனுக்கு மட்டும் வரல, தக்காளிக்காரன் போயிருக்காப்புல.
ம்.
இங்கே
ம்.
வியாபாரி சங்கத்தில் கம்ப்ளைண்ட் கொடுக்க போலான்னு பார்த்தா அங்கே ஆயிரக்கணக்கான பேர் நின்றுருக்காங்க. என்னடான்னு பார்த்தா 40,000 பேருக்கு அனுப்பியிருக்காங்க. இந்த மாதிரி கர்நாடகாவே கலகலத்து போயிடுச்சு.
ம்.
40,000 பேருக்கு ஜிஎஸ்டி கட்டலை, நீ ஃபைன் 3 வருஷமா
இல்ல, நான் கேட்கணும்னு நினைச்சேன், இது ஏன் கர்நாடகாவில் மட்டும் வருது, இந்தியாவின் பிற மாநிலங்கள்ல வரல?
வரல அப்படின்னா இதில் வந்து என்னன்னா இதுதான் அங்கே பிரச்சனை. இப்போ ஜிஎஸ்டி வசூல் பண்ணுறது இப்போ நம்ம ஆட்கள்லாம் அதை விட லாபம் சம்பாதிக்கிறவனா என்னன்னு தெரியல, எவனும் விழிப்புணர்வு இல்லாமல் இருக்காங்க. இன்னும் இந்த ஸ்டேட்டில் உள்ள அதிகாரிகள்
ம். இல்லை, கர்நாடகாவை விட தமிழ்நாட்டுக்காரன் இவன் விழிப்புணர்வு பெற்றவனாச்சே.
இனிமே தாங்க வருவாங்க, வருவாங்க இருங்க, ஏன் அதுக்குள்ளே வரணுன்றீங்களா? வருவாங்க. இப்போ தானே கர்நாடகா வந்திருக்காங்க.
ம்.
அதிகாரிகள் அந்த மாதிரி அதிகாரிகள்லாம் டப்புன்னு வந்துடும்.
இல்ல, பழனி கோவிலுக்கு அடிவார வியாபாரிகள் gpay பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்க.
பாதிச்சிருக்கான், அவனுக்கு நோட்டீஸ் போயிருக்கும்.
பஞ்சாமிரதம் விற்கிறவன், அந்த பூ விற்கிறவங்க, தேங்காய் கொடுக்குற அவனுக்கெல்லாம் அவன் பயந்து எப்பா எதுவாக இருந்தாலும் காசா கொடு அப்படின்னா. கார்டு பிரச்சனை இல்லை, ஆனா அவங்க கார்டு யூஸ் பண்ண மாட்டாங்களா அவங்க.
எதா இருந்தாலும் அக்கௌண்ட்டு ஏங்க பூவுக்கு இப்போ ஒரு 15 ரூபாய்க்கு இப்போ இது வாங்குறதுக்கு தேங்காய் வாங்குறதுக்கு கார்டாக யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்படி வந்து வெனம் வந்துருச்சு.
ம்.
வெனம் வந்ததுனால இப்போ கர்நாடகாவே கலவரமாகி ரோஜா பூ கொடுத்து எல்லாரும் வியாபாரி சங்கத்துலேருந்து போய் ஒரு 1000 2000 ரோஜா பூ வாங்கி எல்லாருக்கும் ரோஸ் கொடுக்குறேன் லவ் பண்ணுற மாதிரி கொடுத்து, ஐயா வியாபாரி சங்கத்துலேருந்து வந்திருக்கோம், தயவுசெய்து பணவா வாங்கு, இந்த இதெல்லாம் கிழிச்சு போடு அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணி ரோஜா பூ கொடுத்து ரிக்வஸ்ட் பண்ணுறாங்க.
ஆ. ஆ. பணமா பணமா கொடுங்க. ஆ.
நேற்று போராட்டம் தான்.
ஆ.
ரோஜா பூ கொடுத்து வியாபாரிகளிடம் கெஞ்சும் வியாபாரிகள் சங்கம், தயவுசெய்து அந்த கர்மாந்திரத்தை கிழிச்சு போடு, போகாது அதுக்குள்ள.
ஆ. ஆ.
ஆனால் அதுவும் ஒரு வகையில் சரியான விஷயமா இல்லை எல்லாருக்கும் இல்லை.
ம்.
ஏன்னா பூ விற்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. வருஷத்துக்கு 30 லட்சத்துக்கு மேலே டேர்ன் ஓவர் பண்ணுறவங்களாம் இருக்குது. ஆனால் சுண்டக்கடலை விற்கிறவருக்கெல்லாம் வந்துடும், கிட்டத்தட்ட 20 லட்சம் வரும்.
ம்.
இப்போ ரோட்டில் வண்டி தள்ளிட்டு கடலை விற்கிறாங்கல்ல, டெய்லி அவர் ஒரு 1000 ரூபா 800 ரூபா 700 ரூபாய்க்கு கடலை வாங்குறாரு, 1000 ரூபாய்க்கு விற்கிறாரு, 300 ரூபா கிடைக்கும்.
ஆமா. ம்.
டெய்லி 1000 ரூபானா மாதம் எவ்வளோ ஆச்சு? 30,000 ஆச்சா?
30,000
10 மாதத்துக்கு எவ்வளோ ஆச்சு? 3 லட்சம். அவரே 5 லட்ச ரூபாய்க்கு வந்துடுறாரு.
டேக்ஸ்குள்ள வந்துடுறாரு. டேக்ஸ்குள்ள வந்துடுறாரு.
ஆமாம், 1500 ரூபாய்க்கு விற்கிறாரு. சில நேரம் விசேஷம் அந்த சிவன் பார்க்கிலலாம் விற்பாங்க, நல்லா கூட்டம் வரும்.
அதனால கூட்டம் வரும்.
டெய்லி 2000 ரூபாய்க்கு வியாபாரம் ஆச்சுன்னா அவர் எவ்வளோ வச்சு 6-7 லட்சம் சீலிங்கை கிராஸ் பண்ணி இன்கம் டேக்ஸ் கட்டுன்றுவாங்க.
ஆ, ஆ, ஆ.
கூகுள் பேல 6 லட்ச ரூபா வருஷத்துக்கு டர்ன் ஓவர் பண்ணுற நீ
ம்.
இன்கம் டேக்ஸ் சீலிங்குள்ளே வந்துடுவார்,
நீ டாக்ஸ் பேயரியா? ஜெயிலெல்லாம் பிடிச்சு போனா கூட உனக்கு ஃபர்ஸ்ட் கிளாஸ் போடுவாங்க.
கொடுப்பாங்க. நீ இப்போ சுண்டல் வித்தவன்னு சொல்லாத, டாக்ஸ் பேயர்னு சொல்லு அப்படின்ற மாதிரியான ஒரு கணக்கு வர்றாங்க.
அ, அ,
அப்போ நீங்கள் சாதாரண கடலை விற்கிறாங்கல்ல அவிச்சக்கடலை, அவரோட டேர்ன் அவரே 6 லட்ச ரூபா 7 லட்ச ரூபா வந்துடும் வருஷத்துக்கு.
அ, அ. ம், ம், ம்.
அவர்கிட்ட சொன்னால் நம்புவாரா? யோ லட்சம்லாம் நான் கண்ணில் நேர்லேயே பார்த்தது இல்லையான்னு.
ம்.
யோ உன் கணக்கில் பேங்க்கில் 7 லட்ச ரூபா டிரான்சாக்ஷன் ஆயிருக்கு, நீ அசால்ட்டா நீ லட்சாதிபதியா
ம்.
அப்படின்ற ரேஞ்சு.
ம்.
சாதாரண அது கொஞ்சம் அரிசி வியாபாரத்தில் கோடீஸ்வரன் 30 கோடி டர்ன், 20 கோடி 10 கோடி 5 கோடின்னு டேர்ன் ஓவர் ஆகுது.
ம், ம். ம்.
இருக்கும்போது எல்லாம் ஷாக் ஆகிறேன். இனிமேல் தான் தமிழ்நாட்டில் ஷாக் ஆவாங்க.
ம்.
நான் கோடீஸ்வரனா அப்படின்றதுலேயே பாதி பேர் பட்டுன்னு போய் சேர்ந்துருவான்.
ம். <laughs>
நானா? ஆமாயா, உன் அக்கௌண்ட்டை பாரியா, இந்த 3 வருஷத்தில் நீ உன் அக்கௌண்ட்டை பார்த்தீங்கனால எத்தனை கோடி டேர்ன் ஓவர் சொல்லிட்டு வந்து இதை காமிச்சு கோடீஸ்வரன் அப்படின்ற ரேஞ்சுக்கு கொண்டு வந்துட்டாங்க.
ம். இரு, நான் சொந்தக்காரன்ட்ட போய் சொல்லிட்டு வந்துடுறேன். ஏய், நான் இவ்வளவு கோடீஸ்வரன், நான் கோடீஸ்வரன். ம்.
இப்போ எப்படியும் மக்களை தெருவில் நிறுத்த விட மாட்டாங்க.
ம், ம்.
தெருவு நிறுத்தி ஏற்கனவே தெருவில் இருக்கணும்.
சரி, இப்போ இதுக்கு ஆல்டர்னேட்டிவ் இந்த பண பரிவர்த்தனை முறையிலேருந்து நம்ம மாறுவது தான்.
அது இல்லை, இந்த அரசு திருந்தணும், இல்லை இந்த அரசு திருத்தணும் நம்ம.
ஆ.
அப்போ இவன் என்ன பண்ணணும் அப்படின்னா, டேர்ன் ஓவர்ன்றதை 1 கோடியாக மாற்றணும், இல்லை 50 லட்சத்துக்கு மேலே கொண்டு போகணும். விற்று முதல்ன்றது 50 லட்சத்துக்கு மேலே கொண்டு போனால் 10% லாபம் வச்சாலும் புரியுதா உங்களுக்கு, 5 லட்சம் ஆகுது.
ம். ம்.
15% லாபம் வச்சா 7.5 லட்சம் ஆகுது. இப்போ நீங்கள் இன்கம் டேக்ஸ் சீலிங் 12 லட்சத்துக்கு கொண்டு போயிட்டீங்க.
ம்.
அப்போ 75 லட்சத்துக்கு கொண்டு வாங்க டேர்ன் ஓவர்.
ம். ம்.
அதுக்கு மேலே வந்ததுன்னா 75 லட்சத்துக்கு 40 லட்சம்
இப்போ எவ்வளோ வச்சிருக்காங்க லிமிட்டு? 40 லட்சம். அது ஒரு 75 லட்சம் ஆக்கலாங்கிறீங்க.
ஆகுனா பிரச்சனை வராது.
ம், ம், ம்.
75 லட்சத்துக்கு 15% எவ்வளோ ஆச்சு? 10%னா 7.5 லட்சம். அப்போ ஆட்டோமேட்டிக்காக இவங்க சீலிங்க்கு மேலே போச்சுன்னா அவன் இன்கம் டேக்ஸ் கட்டுவான், இல்லைன்னா கணக்கு மட்டும் கொடுப்பான்னு வச்சுக்கலாம்.
ம், ம், ம்.
அப்போ குறைந்தபட்சம் 75 லட்சமாக இருக்கணும். அதே மாதிரி கீழே 20 லட்சம் வச்சுருக்கான் சர்வீஸ் இண்டஸ்ட்ரி, காசு வருது போதில், அதை வந்து 50 லட்சமாக்கு, இது 75 லட்சம் ஆக்குனாங்கன்னா இந்த பிரச்சனைக்கு தீர்வு.
ம்.
எல்லாருமே டாக்ஸ், ஏழைகள் பணக்காரன்லாம் பார்க்க முடியாது. நீங்கள் இளநீ விற்றா கூட அதே 1 கோடி ரூபாய்க்கு விற்றீங்கன்னா நீங்கள் டாக்ஸ் கட்டி தான் ஆகணும். அப்போ வேலை பார்க்குறவன் மட்டும் சொம்பையான்னு கேட்பாங்க.
ஆமாமா, இது எவ்வளவு பணம் வருதுங்கிறது
கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறான், ஐடியில் வேலை பார்க்குறவனுக்கு அட்வான்ஸாக டாக்ஸ் பிடிச்சிடறான். அப்போ அவன் மட்டும் இழிச்சவாயன் ரோட்டில் கடை போட்டுருக்கேன், டீ கடை வச்சுருக்கேன், கோடி கோடியாக சம்பாதிக்கிறவன்.
ஏன்னா அவன் டைரக்ட் டாக்ஸே கட்டிடுறான். டைரக்டாவே டாக்ஸ் கட்டிடுறான்.
அதான் டீ கடை வைத்திருப்பவர்கள் கோடி கோடியாக சம்பாதிக்கணும் இருக்கான், ஏழை டீ கடைக்காரனும் இருக்கான்.
ம், ம். ம். அப்ப வெறுமனே தொழிலை வச்சு முடிவு செய்ய முடியாது.
முடி செய்ய முடியாது. நீ வந்து டாக்ஸ் வசூல் பண்ணணும், கட்டி தான் ஆகணுன்றதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது.
ஏன்?
டாக்ஸ் கட்டக்கூடாதுன்னு நம்ம சொல்லலை. டாக்ஸ் சீலிங்கை உயர்த்துன்னு தான் சொல்ல. ஏழைகளை போட்டு நசுக்காத, சாதாரண வியாபாரியை போட்டு ஜிஎஸ்டின்ற பேரில் நசுக்காத. ஐஐடியில் ஒரு கோர்ஸுக்கு போகிறாங்க, 3 நாள் கோர்ஸு,
ம்.
அதுக்கு ஒரு பேமெண்ட்டு கட்டணும்.
ம்.
என்ன அதுக்கு என்னென்னா ஒரு நாளைக்கு 2000 ரூபா கட்டணுங்க. அதுக்கு டேக்ஸ் போட்டிருக்காங்கன்னா 7.5%.
ம்.
ஏன்டா நான் படிக்க போகிறேன், அவன் சொல்லி கொடுக்குறான், இதுக்கு எதுக்குடா? அதாவது எல்லாத்துக்குமே போட்டேன். ஃபஸ்ட் நைட்டுக்கு மட்டும்தான் டேக்ஸ் போடல, இன்னும்
ம்.
எல்லாத்துக்கும் போட்டேன். அதையும் ஃபியூச்சரில் போடுவாங்க.
ம். கல்யாணமே பண்ணிக்க மாட்டேன்றான் ஏய் அப்படின்னு அந்த அளவுக்கு.
அந்த மாதிரி இருக்குது. திருமணத்துக்கு டேக்ஸ் போட மாட்டான், ஏன் போட மாட்டான்னு தெரியல. அவன் ஆடம்பரத்துக்கு கல்யாணத்துக்கு 50 கோடி
அந்த திருமணத்துக்கெல்லாம் போடலாமே. அவங்க கண்ணா முன்னான்னு தான் சுய விளம்பர அறிப்பு மாதிரி போட்டுக்கிட்டு
இதுக்காக வந்து ஒரு சாதாரண ஒரு ஆணுக்கும் பொண்ணுக்கும் கல்யாணம், இதுக்கு வந்து ஆடம்பரம் பண்ணி 10 கோடி 20 கோடி கல்யாணம் பண்ணுறான்.
அதை போய் அவ்வளோ ஆடம்பரம்.
அவனுக்கெல்லாம் டேக்ஸ் போட மாட்டான், அவனுக்கு ரைடு வர மாட்டேங்குது. சாதாரணமாக இளநீ விற்கிறவருக்கும் தேங்காய் விற்கிறவருக்கும் இது ஓட்டுறவருக்கும் வருது.
ம்.
அப்படிங்கும்போது தான் பிரச்சனை ஆகுது. இது வந்து சீலிங்கை உயர்த்தணும்.
ம்.
எப்படி இன்கம் டேக்ஸ் சீலிங் 12 லட்சத்துக்கு போச்சோ அதே மாதிரி ஜிஎஸ்டி சீலிங்கை உயர்த்தணுன்றது தான்.
ம். ரொம்ப ஒரு முக்கியமான
இல்லைன்னா இந்த gpay கிழிச்சு போடுங்க, அவ்வளோ.
இது இப்போ மக்கள் அரசே சொன்னாலும் மக்கள் விடுபட மனநோய் மாதிரி இப்போ இதாயிட்டான். அப்படி ஈஸியாக பண்ணிட்டு தம் அடிச்சுட்டு டீ குடிச்சிட்டு அப்படியே இப்படி காமிச்சு போயிட்டு பழகிட்டாங்க. இனி அது ஒரு
அதுக்கு இன்னொரு காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சம்பளமாக போடுறேன் உங்களுக்கு அக்கௌண்ட்டில் தானே போடுறான். இவங்க எல்லா இடத்துலையும் லாக் பண்ணிட்டாங்க.
ம். ம். ம்.
நான் சொன்னேன்ல, ஃபஸ்ட்டு ஒரு பிள்ளையை கற்பழிக்கிறதுக்கு 3 பக்கம் இருந்து விரட்டுவாங்கன்னு பழைய படத்தில்.
ம். ம்.
அந்த மாதிரி என்ன பண்ணான்னா, இங்கிட்டு ஓடுனா இங்கிட்டு 2 வில்லன் நிற்பான், அங்கிட்டு ஓடுனா அங்கிட்டு 2 நிற்பான், கடைசியில் போய் மெயின் வில்லன்ட்ட மாட்டிடுவான்.
ம். ம்.
அந்த மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, இப்போ சம்பளத்தை வந்து அக்கௌண்ட்டில் போட்டுடுறாங்க. சரி நான் காசாக எடுத்து செலவழிக்கிறேன்னு நீங்கள் போனீங்கன்னா வித்ட்ராயல் பண்ணுறதுக்கு வந்து மாதத்துக்கே 2 டைம் 3 டைம் தான் பண்ண முடியும்.
ஆமா, இது வந்து ஆபீஸ் எம்என்சி இதுல ஒர்க் பண்றவனுக்கான பிரச்சனை.
ஆமாம், எடுத்தானா அதுக்கு ஒரு பேங்க்கில் பிடிச்சிடுறான்.
இந்த ஆமா,
இன்னொரு பக்கம் பார்த்தா மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு பிடிக்கிறான். எங்கிட்டு நீங்கள் போனீங்கனாலும் உங்களை லாக் பண்ணி உங்கள் பணத்தை.
அக்கௌண்ட் எடுக்கிறதுக்கு ஒரு பணம் பிடிக்கிறது.
அப்போ பிட் பாக்கெட்டுக்காரனுக்கும் கவர்மெண்ட்டுக்கும் என்ன வித்தியாசம் இருக்குது? நிர்மலாக்கும்
ம். ம்.
என்ன வித்தியாசம் இருக்குது? இப்படி தான் போயிட்டு இருக்கு.
கண்டிப்பா இது ஒன்றிய அரசை சார்ந்தவர்கள் இந்த நேர்காணலை பார்த்தால் இந்த நாட்டின் தேச நலன் கருதி, ஏழைகள் நலன் கருதி, தொழிலாளர்கள், சிறு குறு வியாபாரிகள் நலன் கருதி இதை மாத்தணும். இது ஏதோ அப்படியா தம்பி?
ஏழைகளை ஒழிச்சு கட்டிடுவாங்க. நலன் கருதி ஏழைகளே இல்லாமல் ஆக்கிடுவோம்.
நீங்க ஏதோ ஏழைகளுக்கு நல்லது செய்யணும்னு சொன்னீங்க. இனி எந்த ஏழையும் கதற மாட்டான் தம்பி.
ஏழைகளை பூரா முடிச்சு
ஏழைகள் இருந்தா தானே.
இந்த தானே முடிச்சு கட்டிடுவாங்க.
ம். ம்.
அந்த மாதிரி ஒழிக்கிறது தான் இவர்களோட இது. ஏழைகளை ஒழிப்பது தான் வந்து பாஜகவோட கொள்கை.
ஓ, வறுமை ஒழிப்புங்கிறது இப்படிதான் செய்யறாங்க அவங்க.
அதை நோக்கி ஏழைகளை ஒழிச்சு கட்டணும். ஏழைகள் நீங்கள் தானே கத்துறீங்க, ஏழைகளாக இருக்கான் இந்த நாட்டில், ஏழையாக இருக்கான்னு, அவனை பூரா ஒழிச்சிட்டோம்னா பிரச்சனை இல்லைல்ல அப்படின்றது தான் அவர்கள் திட்டம் போடுறாங்க.
ம். ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு பொருளாதார அரசியல் இது. கட்சி, மதம், மாநிலம், மொழி.
இதில் அடுத்து இன்னொரு பெரிய ஆப் இருக்குது. என்னென்னா, இந்த வருஷம் இன்கம் டேக்ஸ் கட்டினவன் பூரா ரெகுலராக கட்டினவன் பூரா செத்தான்.
ம்.
ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸில் போட்டு பேங்க்கோட டையை போட்டு நீங்கள் பொய்யே சொல்ல முடியாது. பேங்க்கில் என்ன இருக்கோ அப்போ அதை வச்சுட்டு போக வேண்டியதானே, எதுக்கு நீ என்னைய ஃபைல் பண்ண சொல்கிற?
ம்.
என்னோட பேன் கார்டையும் நான் பேங்க்கில் அட்டாச் பண்ணியிருக்கேன், அதில் நான் என்ன இதுக்கு செலவு பண்ணியிருக்கேன், யார் யாருக்கு போயிருக்குன்னு கணக்கை நீயே பார்த்துக்க வேண்டியதானே. நம்ம தாக்கல் பண்ணணுமா? அதையும் அவங்க வெரிஃபை பண்ணி பார்ப்பானா? வெரிஃபை பண்ணி தப்பாக இருந்தால் நமக்கு ஃபைன் போடுவானா? இது வரப்போகுது இன்னும் 2 மாதத்தில்.
ம் ம்.
அலற போகிறாங்க பாருங்க, எல்லாம் மிடில் கிளாஸ் போகிறான், சாவ போகிறாங்க.
அதை நம்ம பண்ணுவோம், அதை வெரிஃபை பண்ணி திருப்பி அவன் பில்லை போடுவான்.
ஆமாம், நீ கொடுத்துருக்க தப்பாக கொடுத்துருக்க, ரைட்டாக கொடுத்துருக்கேன்னு கம்மியாக கொடுத்தாலும் கூட கொடுத்தாலும்
ம்
உங்களுக்கு ஏஐ வந்து காட்டி கொடுத்துருன்னு சொல்லி உங்களை நாசப்படுத்த போகிறாங்க 2 மாதத்தில்.
ம்.
அதுக்கு தயாராக இருந்துக்குங்க. Middle class, working class,
அப்போ middle class, working class எவனும் நிம்மதியாக இருக்க முடியாது. பெரும் தனவந்தர்கள் நல்லா இருக்கலாம், பெரும் கோடீஸ்வரர்கள்,
Modiji, Amitji,
Adani, Ambani, Rajinikanth, Amitabh Bachchan, அவங்களுக்குலாம் பிரச்சனை இல்லை.
Ambaniji, இவங்கெல்லாம் அவருக்கெல்லாம் ஒன்றும் கிடையாது.
ரஜினிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, அவருக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அது ரஜினி, அமிதாப் பச்சன், ஐஸ்வர்யா ராய் இவங்களுக்கெல்லாம் ஓகே ஓகே.
அவருக்கு பிரச்சனை கிடையாது. கமலுக்கு அவங்களுக்கெல்லாம் பிரச்சனை கிடையாது.
விஜய் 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 இவங்களுக்கெல்லாம் அந்த பிரச்சனையும் கிடையாது.
ஜெயா பச்சன் வரைக்கும் விஜய்க்கு பிரச்சனை கிடையாது. பிரச்சனை கிடையாது.
அப்போ இந்தியாவுக்கு அப்போ வேற கவலை இல்லைல்ல, நாட்டில் மற்றவன் எப்படி போனான்.
பிரச்சனை பிரச்சனை இல்லை, அப்படிதான் பிரச்சனை.
பெரும் கோடீஸ்வரர்களுக்கு அந்த பிரச்சனையும் வராது. கமல் ராஜ்யசபா போயிடுவார், அவருக்கு அந்த பிரச்சனை.
அவர் பிரச்சனை இல்லை. அவர் ஒரு மரியாதை இதில் போகிறார், கௌரவத்தோட இல்லை போகிறாரு, பெருமையாக போகிறார்.
ம்.
நான் ராஜ்யசபாவுக்குள் செல்கிறேன்.
இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் பேசுவாரா? ஏழைகளுக்காண்டி பேசுவாரா அவர்?
அவரே ஏன் பேசுகிறார்? நமக்கு பிரச்சனை.
இல்லை அன்பே சிவம் கம்யூனிசம் படம்லாம் நடிச்சாரே, அதெல்லாம் பேச.
அது படத்தில் பேசுவார், அங்கே போய் பேசுவார்.
ம்.
அங்கே போனால் வண்டி ஏற விட மாட்டாங்க.
ம். <laughs> பார்ப்போம். ஏழைகள், நடுத்தர வர்க்கம் எங்கே போயிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனைனா என்னன்னே தெரியாத ஒரு பெரிய கூட்டம் பேங்க்ல. நேற்று கூட 99,000 கோடியோ என்னமோ பெருந்தனவந்தர்களுக்கு, கோடீஸ்வரர்களுக்கு பணத்தை வாராக்கடன் பேங்க்ல பண்ணியிருக்குன்னு நேற்று கம்யூனிஸ்டுகள் ஏதோ ஒரு அறிக்கையெல்லாம் வெளியிட்டு இருக்காங்க. இத்தனை பேருக்கு 99,000 கோடியோ என்னமோ நீ திருப்பி செலுத்த வேண்டிய அவசியம் இல்லை, பாவம் பிஸ்னஸ்ல ஏதோ இஷ்யூ ஆயிருக்கு போல அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்கள் தேங்காய் வியாபாரி, பூ வியாபாரிகள் டேக்ஸ் ஏமாத்த பார்க்குறியா, அந்த நாட்டுக்கு துரோகம் பார்க்குறியான்னு கழுத்து பிடிக்கிறாங்க. இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. பார்ப்போம். தொடர்ச்சியான இது மாதிரியான உரையாடல்கள் மக்களிடம் ஒரு அரசியல் பொருளாதார விழிப்புணர்வை ஏற்படுத்தினா அதுவே இந்த நேர்காணலுடைய வெற்றி தான். நன்றி.
வணக்கம்.